இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன் இவங்க எல்லாரையுமே மண்ணை கவுனது உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இவங்க போட்ட பிளானில் நம்ம விஜய் வந்து வசமாக சிக்கிக்கிட்டு கடைசியில் அவங்க இப்படி மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இவங்க போட்ட திட்டத்தினால கடைசியில் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஜெயிலுக்குள்ளேயே மாட்டிக்குவார் அப்படின்ற மாதிரி நினச்சி எல்லாருமே தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம மல்லியெல்லாம் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ பெரிய சந்தர்ப்பம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் கதிரேசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவசேனோட பேத்தியை கடத்தி வச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் அது எதுவுமே முடியல. கடைசியில் நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணதுனால அந்த பொண்ணையும் காப்பாற்ற முடிஞ்சுது. அதே மாதிரி கோர்ட்டில் மாஸ் காட்டவும் முடிஞ்சுது. இப்போது கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு சொல்லிடுறாங்க, விஜய் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது, அதாவது விஜய் அவங்க ஒய்ஃபை கொலை பண்ணலை, இது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சு. நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடுவிச்சது உண்மையிலே எல்லாருக்குமே ரொம்பவே நல்ல விஷயமா போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப வந்து மனசுடைஞ்சு போயிருந்தார். இதுக்கு முன்னாடி நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுத்தாங்க இல்லையா விவாகரத்து, அந்த ஒரு விஷயம் எல்லாமே. ஆனால் அதே சமயம் இப்போது நம்ம விஜய் அது எதுக்காக நடந்துச்சு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மல்லியை சுத்தமாக பிடிக்காம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மனசார தன்னோட கையால் தாலியை கட்டணும், இதுக்கப்புறம் வாழ்க்கையை நல்லபடியாக தொடங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜயை இப்போது தாலியை எடுத்துகிட்டு வந்து நம்ம மல்லியோட கழுத்தில் தாலியை கட்ட போகிறாங்க அப்படின்றது தான் உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. வெண்பாவும் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா வெண்பா இத்தனை நாளாக நம்ம விஜயை பார்க்க முடியாமல் பேச முடியாமல் அதுவும் இந்த கதிரேசன்கிட்டயே மாட்டிக்குவோமா அப்படின்ற மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போது நம்ம அதாவது காலையிலேயே குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு காலையிலேயே ரெடியாகி கிளம்ப ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் இந்த ரஞ்சிதாவோட அப்பா இருந்துட்டு, அதாவது மனோகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம விஜய் வந்து முடிச்சிருக்காரு. தாலி வாங்குறதுலேருந்து அடுத்ததாக மாலை ஏற்பாடு பண்ணுறது இது எல்லாமே. இப்போது அங்கே போயிட்டு பூஜை பண்ணுற அந்த ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாலியை எடுத்துக்காட்டி, இப்போது நான் மல்லியோட கழுத்தில் தாலியை கட்ட போகிறேன், இதுக்கு முன்னாடி நான் விருப்பம் இல்லாமல் வெறுப்போடு தான் மல்லியோட கட்ட கழுத்தில் ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் நான் இந்த தாலியை கட்டினேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து அது அப்படியே போயிட்டுருக்கு, மல்லியும் நானும் இனிமேல் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாலியை கட்டி இதுக்கப்புறம் நானும் மல்லியும் சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அதாவது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்ம அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க. அதாவது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு விஷயத்த இப்போ வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா, அதாவது வெண்பா இருந்துட்டு இப்போ அவங்க அப்பாக்கிட்டேயும் அவங்க அம்மாக்கிட்டேயும் கேட்குறாங்க, இத்தனை நாளாக எப்படியோ தெரியல, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையிலேயே புருஷன் பொண்டாட்டி ஆகிட்டீங்க. எனக்கு அப்பா அம்மா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு தங்கச்சி பாப்பாவோ தம்பி பாப்பாவோ வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிறாங்க. அதுவும் தாலி கட்டி முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நீங்கள் என் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி வரும்போதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் வேணான்னு சொல்லிட்டு விலகி போனேன், அது என்னோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் எல்லாருமே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க சமயத்தில் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வெண்பா இப்படி சொன்னோடனே, அதாவது நம்ம இவங்க அதாவது அன்னபூர்ணி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை தூண்டிவிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிவுக்கு ஓகேன்னா எனக்கும் ஓகே, தம்பி பாப்பாவோ தங்கச்சி பாப்பாவோ எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் என்னங்க குழந்தைங்க முன்னாடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன மல்லி நீ ஓகே சொன்னால் எல்லாமே ஓகே தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்துட்டு, மாமா நீங்கள் ஓகே சொல்லுங்கம்மா, எனக்கு ஒரு தம்பி பாப்பா வேணுமா, நான் அவங்க கூட விளாட்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெண்பாவும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்து அவங்களுக்கு முதல் இரவே நடக்க போகுது. அதுக்காக அன்னபூர்ணி எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. ஏன்னா கல்யாணம் நடந்தால் அடுத்தது இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாகணும் இல்லையா. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரூம் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. நம்ம விஜய் மல்லி ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்களெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வெண்பாவை அந்த கதிரேசன் கிட்டேருந்து மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் இருந்தும் நம்ம விஜய் கிட் விஜயை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சாங்களோ அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரி கிட்ட இருக்கக்கூடிய நம்ம விஜயோட சொத்து எல்லாத்தையுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் பேருக்கே வர மாதிரி வந்து பண்ண போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க எல்லாத்தையுமே இது பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜயும் வந்து பணத்துக்காக ஆசைப்படுறவர் கிடையாது. ஏன்னா மல்லி இருக்கக்கூடிய இடம் தான் சொர்க்கம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த சொத்துலாம் தேவை கிடையாது மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கூட இந்த சொத்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் தேவை கிடையாது. ஆனால் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி அவங்க அடித்து பிடுங்கிக்கிட்டாங்க. நீங்களாக வந்து அதாவது அவங்களா கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்களே வந்து கொடுத்துருப்பீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்கள் அக்கா இவ்வளோ மோசமாக இருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு சரியான பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி அந்த ஒரு விஷயத்தை விடு, அது அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்ம என்ன வேலையோ அதை பார்ப்போம். நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தம்பி பாப்பா வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்கா. அதனால் அந்த ஒரு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போது நம்ம அன்னபூர்ணி அதாவது அவங்க தான் இப்போது அம்மா ஸ்தானத்துலேருந்து அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாத்துலேருந்தும் அவங்க தான் வந்து பார்த்தாகணும். அதே மாதிரி அவங்க அண்ணனை சர்ப்ரைஸாக இங்கே வர வச்சுருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தான். அவங்க அண்ணனுக்கும் அன்னிக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. இப்படி வந்து ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் விஜயை காப்பாற்றிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணனுக்கு அப்போ தான் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் இவ்வளோ நாள் வந்து தன்னோட தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு சரியான தீர்வு கிடச்சிருச்சு. விஜயை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்துக்குமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுறாங்க. இதுக்கப்புறம் உங்கள் தங்கச்சிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வரவிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசி முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு நம்ம மல்லியோட கையில் பால் சொம்பை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப ஆரம்பிச்சுறாங்க. இவ்வளோ நாள் ஆச்சு. அதாவது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே மல்லியை வேறு வழி இல்லாமையோ இல்லை எப்படியோ ஒன்று ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா கூட ஒரு தம்பி பாப்பாவோ தங்கச்சி பாப்பாவோ விளையாடிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது ரொம்ப தாமதமாயிடுச்சு. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் செம்ம கோவத்தில் இருக்காங்க. அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சுது. அதுவும் ராஜேஸ்வரிலாம் அமைதியாக அப்போவே நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து விரட்டிட்டு விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாங்க. அதுக்குள்ளே ராஜேஸ்வரி வந்து இந்த ரஞ்சிதாவோட மனசை மாற்றி கடைசியில் விஜயை விரட்டி ரொம்ப பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த ரஞ்சிதா பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. இவங்கள தான் நம்மளால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையே கிடைக்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான கோவத்தில் இருந்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் நம்ம மல்லியையும் விஜயையும் மறுபடியும் எப்படி பிரிக்கிறது, அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி கஷ்டத்தை கொடுக்கறது, அவங்க ரெண்டு பேரையும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழ விடாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க போகிறாங்க. அதுலேயும் இப்போது நம்ம தேவசேனா மேலே தான் பயங்கரமான கோவத்தில் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இப்படி கறியை பூசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.